Praise the Lord. நான் உன்னை பெத்த தாய், நான் எப்படிடா உனக்கு இந்த தீமையை நினைப்பேன், நான் எப்படிடா நீ கஷ்டப்படும் போது சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு அநேகர் டைலாக் பேசுகிறாங்க. ஆனால் அது உண்மையா இல்லையா பார்க்கலாமா? உண்மையாகவே எல்லா தாய்களும் பிள்ளைகள் மேலே அன்பாக தான் இருப்பாங்களா, இல்லை சுயநலமாகவும் இருப்பாங்களா பார்க்கலாம். ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். இதில் யேசபேல் பற்றி எழுதப்பட்டிருக்கு. அதாவது தன்னுடைய சொந்த குமாரன் யோராம், யெகூ வந்து யோராம கொலை பண்றார். அப்படி யெகூவால யோராம் கொலை செய்யப்பட்டுட்டான்னு தெரிந்தும் அந்த ஸ்திரீ, அந்த யேசபேல் என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய கண்ணுக்கு மையிட்டு தன்னுடைய தலையை சிங்காரித்து கொண்டு யெகூவை பார்க்கறதுக்கு வெளியே வராங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? தான் பிள்ளை இறந்திருக்கிறான்ங்கிற துக்கம் அந்த ஸ்திரீயை பாதிக்கவே இல்லை. தன்னுடைய பெற்ற மகன் இறந்து விட்டான்ற துக்கமே அந்த ஸ்திரீக்கு இல்லை. தனக்காக, சுயநலத்திற்காக, ராஜ்ய பாரத்திற்காக தான் அந்த ஸ்திரீ பாடுபடுகிறாளே தவிர தன்னுடைய குமாரனை அவள் மறந்து விட்டாள். ஆனா இதே வேதாகமத்துல ஒரு நல்ல தாயும் இருக்காங்க, பார்க்கலாமா? ரெண்டு சாமுவேல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம். சவுலுடைய மறுமனையாட்டி ரிஸ்பாள், இவங்க என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய கணவன் செய்த தவறு நிமித்தம் தன்னுடைய குமாரர்கள் கொலை செய்யப்படுகிறாங்க. ஒரு கல்லின் மேல அவங்க தூக்கி போடப்படுறாங்க. அவங்க கொலை செய்யப்பட்ட பின்பதாக அவங்களை யாரும் அடக்கம் பண்ணாம அப்படியே நிலத்தின் மேல அவங்க கிடக்குறாங்க. இதை பார்த்து அந்த ரிஸ்பாள் தன்னுடைய பிள்ளைகள் மேல பறவைகளோ விலங்குகளோ விழுந்து அந்த சரீரத்தை தின்னுறக்கூடாது, அதை வந்து கெட்டு போக பண்ணிடக்கூடாது, அதை ஒரு காட்டு மிருகத்தை போல நாஸ்டி பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு வஸ்திரத்தை அந்த பிரேதத்தின் மேல் விரித்து பாதுகாக்கிறாள். இங்க யார் நல்ல தாய்? ஏசபேலா, ரிஸ்பாலா? இந்த உலகத்துல ரிஸ்பாள் போன்ற தாய்களும் இருக்காங்க, யேசபேல் மே யேசபேல் மாதிரி சுயநலமான தாய்களும் இருக்காங்க. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும்.